Nayanthara ma'am இப்போ அவங்க போட்ட ஒரு போஸ்ட் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தான் நிறைய ஒரு டிபேட்டாவே போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது.
அறிவு குறைந்த நபரோ திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த திருமணமே வந்து தப்பா போயிடும். எவ்வளவு நாள் தான் கஷ்டப்படுறது, என்னை விட்டுருங்க. கணவர் செய்யற தப்புக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? தெலுங்கு மீடியாலாம் பார்த்தீங்கன்னா நயன்தாராக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் divorce அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டிபேட்டே பண்ண ஆரம்பிச்சு. ஆமா, இப்படி ஒரு போஸ்ட் போட்டால் என்ன நம்ம மீனிங் எடுத்துக்கிறது, இந்த போஸ்டோட பொருள் என்ன?
లేడీ సూపర్ స్టార్ nayanthara చేసిన పోస్ట్ సోషల్ మీడియాను షేక్ చేస్తోంది. డైరెక్టర్ vignesh shivan పెళ్లి చేసుకున్న
இந்த சினிமாவில் நிறைய தோழிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த தோழிகளில் யாராவது ஃபோன் பண்ணி ஐயோ என்ன நாயன் இப்படி போட்டீங்க, இப்படிலாம் போடலாமா, ஐயோ எப்படி நாயன் எமோஷ்னலான ஒரு மூடில் இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க. அதனால் இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் அவங்க பெரிய லெவலில் இது பேசப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு சில விஷயங்களும் இருக்குது.
இப்போ நீங்க வேறு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா அதோட காரணங்கள் என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அது என்னது சார்?
விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து nayanthara வச்சு தான் அடையாளப்படுத்தப்படுறார். ஸோ இவருக்கு அடையாளம் என்பது nayanthara தான். vignesh shivan வந்து nayanthara வந்து ஒரு பெரிய லேடி சூப்பர் ஸ்டார்னு அடையாளப்படுத்தணுங்கிறதுக்காண்டி அவங்கள வந்து பெருசாக போர்ட்ரேட் பண்ணி இந்த சொசைட்டியில் காமிக்கணும், ஆடியன்ஸ் முன்னாடி காமிக்கணுங்கிறதுக்காண்டி பல விதமான வேலைகளை செய்கிறாரு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோமாளித்தனத்தில் போய் முடிஞ்சிருது. இப்போ nayanthara பொறுத்த வரைக்கும் vignesh shivan ஐ கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து இதே மாதிரி ட்ராலில் சிக்கினாங்களா, இல்லையம்மா இப்போ dhanush போட்டுக்காரில் வழக்கு அதில் மாதிரி ஏதாவது வழக்கில் சிக்கினாங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. vignesh shivan ஐ திருமணம் பண்ணதுக்கப்புறம் பல விதமான சர்ச்சைகளுக்குள்ள நயன்தாராவும் சிக்கிறாங்க இல்லையா? உண்மைதானே? லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க தான் சொல்லிக்கிறாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது
இல்ல இனிமே லேடி சூப்பர் ஸ்டார்னு அட்ரஸ் பண்ணாதீங்கன்றதையும் அவங்க வந்து ஒரு
எல்லாரும் தான் சொல்கிறாங்க. கமலஹாசன் தான் கூட சொன்னார், என்னை உலக நாயகன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னார். இப்போ வந்து இந்த தக் லைஃப்பில் வந்து விண்வெளி நாயகன் போடுறாங்க, அதை வேணான்னு சொல்ல வேண்டியதுதான். விண்வெளி நாயகா அப்படின்னு ஒரு பாட்டு வச்சிருக்காங்கல்ல, அந்த பாட்டை எதுக்கு வச்சிருக்காங்க? அந்த பாட்டில் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதுதான், அந்த பாட்டு வரிகளை மாத்துங்கன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லலை?
dhanush அவர்கள் போட்ட அந்த நஷ்ட ஈடாகட்டும் சரி.
நிச்சயமா கூடிய சீக்கிரம் வந்து அதுக்கான தீர்ப்பு வந்துடும். அந்த தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னா, நிச்சயமா இந்த வழக்கு 100% பழனி கோயிலுக்கு வந்து nayanthara, vignesh shivan கூடவே ஒரு சாமியார் போயிருக்காரு, கவனிச்சிங்களா? சாமியார்னு சொல்ல முடியாது, ஒரு ஜோசியக்காரன்னு சொல்றாங்க, கவனிச்சிங்களா? அந்த ஜோசியக்கார் என்னென்ன சொல்றாரோ அதை கேட்டுதான் வந்து nayanthara வந்து அவங்களோட ரொட்டீன்ஸே பண்றாங்க. இந்த படத்துக்கு டேட்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு அந்த ஜோசியக்காரர் தான் கேட்குறாங்க.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட திரைப்பட விமர்சகர் Oscar movies producer mister Balaji Prabhu அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? nayanthara மேம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எவ்வளோ பரபரப்பாக பேசப்பட்டாங்கன்றது தெரியும். இப்போ அவங்க போட்ட ஒரு போஸ்ட் இங்க தமிழ் மீடியாஸ்ல பேசினதை விட தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தான் நிறைய ஒரு டிபேட்டாவே போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது சார். அங்கதான் இவ்வளோ இப்படி பேசப்பட்டாங்க, அதுலேருந்து தான் இங்க வந்து நிறைய பேருக்கு அந்த விஷயமே தெரிய வந்ததுன்னு சொல்ல வராங்க. ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட், அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அந்த போஸ்ட்டு ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேட் மூடில் அவங்க போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது வந்து அறிவு குறைந்த நபரோ திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த திருமணமே வந்து தப்பாக போயிடும், எவ்வளவு நாள் தான் கஷ்டப்படுறது, என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க. அவங்க போட்டிருக்கிறது ஆளை விட்டுருங்க, அதாவது வந்து கணவர் செய்கிற தப்புக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டா போஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. போட்டுட்டு சில பேர் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு சினிமாவில் நிறைய தோழிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த தோழிகளில் யாராவது ஃபோன் பண்ணி, ஐயோ என்ன நாயன் இப்படி போட்டீங்க, இப்படிலாம் போடலாமா, ஐயோ எப்படி நாயன் எமோஷ்னலான ஒரு மூடில் இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க. அதனால் இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டை அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. போஸ்ட்டை ரிமூவ் பண்ணிட்டா கூட nayanthara அவங்க ஒரு முக்கிய பிரபலமாக இருக்கிறதுனால அவங்க என்ன செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உடனே கவனிக்கப்படுது. அதனால் அவங்க போட்டு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய லெவலில் பரபரப்பாக ஆயிடுச்சு. தெலுங்கு மீடியாலாம் பார்த்தீங்கன்னா நயன்தாராக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் divorce அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டிபேட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், இப்படி ஒரு போஸ்ட் போட்டால் என்ன நம்ம மீனிங் எடுத்துக்கிறது, இந்த போஸ்ட்டோட பொருள் என்ன? நான் சொன்னேன்ல உங்களுக்கு, அதாவது என்ன ஆளை விட்டுருங்க, எத்தனை நாள் தான் நான் வந்து இதெல்லாம் சகிச்சுக்கிறது பொறுத்துக்கிறதுங்கிற மாதிரி போஸ்ட் போட்டாங்கன்னா, கணவர் செய்கிற தப்புக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னாங்கன்னா, ஸோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்குது.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
அதை வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க, அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அந்த டிபேட் வந்து பல பல இடங்களில் பேசப்பட்டது. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இது பேசப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு சில விஷயங்களும் இருக்குது.
சார் என்ன சார் அப்படியே அப்ரப்டா நிறுத்திட்டீங்க? வேறு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா அது ஒரு கியூரியாசிட்டி டெவலப் பண்ணு. ஏன்னா இங்க அரசியல், சினிமா இது ரெண்டுமே வந்து பிரிச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு சார். ஸோ இப்போ நீங்க வேறு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா அதோட காரணங்கள் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அது என்னது சார்?
இல்லை, மெயினான காரணம் என்ன அப்படின்னா, விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து nayanthara வச்சு தான் அடையாளப்படுத்தப்படுறார். இப்போ vignesh shivan எப்படி தெரியும்? அவர் ஒரு இயக்குனர் தான். ஆனால் வந்து பிரபல இயக்குனரா இல்லை மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்து சாதனை படைத்த இயக்குனரா அப்படின்னா கிடையாது. ஏதோ 1-2 படங்கள் எடுத்திருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா காத்து வாக்குல 2 காதல் அதெல்லாம் வந்து பெரிய லெவல்லே போல.
நானும் ரவுடி தான் அந்த படம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு பேசப்படுற படமாக அமைஞ்சிச்சு.
பெரிய ஒரு ஹிட் ஆச்சு.
அது காரணம் வந்து nayanthara அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க, விஜய் சேதுபதி இருந்தார். அந்த படம் வந்து ஓரளவுக்கு ஓகே, அந்த படம் தப்பாக சொல்ல முடியாது நம்ம. ஸோ அந்த படம் வந்து விக்னேஷ் சிவனுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்துச்சு. அதை தவிர்த்து அடுத்தடுத்து vignesh shivan செய்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு படம் பண்ணார். இந்த மாதிரி அடுத்தடுத்த படங்கள்லாம் பண்ணும்போது எல்லாமே வந்து தோல்வி படங்களாக இருக்குது.
ம்.
இப்போ பிரதீப் ரங்கநாதனோட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு அடையாளம் என்பது nayanthara தான். விக்னேஷ் சிவனுடைய அடையாளம் nayanthara தான்.
சார் இப்போ நீ இவ்ளோ சர்ச்சைகள் நடுவுல இப்போ அடுத்ததான் அவங்க பழனி கோவில் போயிட்டு வந்திருக்காங்க அவங்க குழந்தைங்களோட. அந்த ஒரு வீடியோஸ் கூட எவ்வளோ வைரலா போச்சு அப்படின்றது தெரியும்ல சார். இப்போ இதுக்கும் அதுக்கும் ஏதோ சம்மந்தமே இல்லாத மாதிரி ஏதோ மீடியாவே வந்து ரூமர்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி தானே சார் இருக்கு.
இல்லை, ரூமர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணல.
நல்லா இருக்கிற குடும்பம் அப்படிங்க.
இதெல்லாம் வந்து ரூமர்ஸே கிரியேட் பண்ணல. இது nayanthara அவங்க இன்ஸ்டாவில் போட்டிருக்க போஸ்ட்டை வச்சு தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர இது ஒன்றும் ரூமர்ஸ் கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல சொன்ன விஷயத்த சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, vignesh shivan வந்து nayanthara வந்து ஒரு பெரிய லேடி சூப்பர் ஸ்டார்னு அடையாளப்படுத்தணுங்கிறதுக்காண்டி அவங்கள வந்து பெருசாக போர்ட்ரேட் பண்ணி இந்த சொசைட்டியில் காமிக்கணும், ஆடியன்ஸ் முன்னாடி காமிக்கணுங்கிறதுக்காண்டி பல விதமான வேலைகளை செய்கிறாரு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோமாளித்தனத்தில் போய் முடிஞ்சுது. பல விஷயங்கள் வந்து அவர் செய்கிறது நெகட்டிவாக போய் பெரிய லெவலில் ட்ரால் ஆகி அது nayantharaவை பாதிக்கிற மாதிரி ஆயிடுது. நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம் இல்லையா? இப்போ வந்து பாண்டிச்சேரியில் ஒரு கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸை வந்து போய் கேட்டிருக்காரு.
ம்.
யாராவது கேட்பாங்களா கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸை வேலைக்கு?
ஆனா அதுக்கு வேற மாதிரியான ஒரு விளக்கம் குடுத்திருக்காங்க.
அது விளக்கம் தாமா கொடுப்பாங்க. அவர் கேட்டதெல்லாம் உண்மைதான். உண்மை இல்லாமல் அப்படி ஒரு செய்தி வரல. அந்த கேட்டது ஒரு ஃபோட்டோ கூட வெளியில வந்துச்சு இல்லையா, அந்த மினிஸ்டரோட பேசுறது.
ஆமா சார்.
ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ட்ரால் ஆயிடுச்சுன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அதை வந்து அதை அடக்கிற மாதிரியான ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
அடக்கணும்
அப்படிதான் நான் வந்து சும்மா தான் பார்க்க போனேன், ஷூட்டிங் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்க போனேன், ஆனால் இது வந்து இப்படி திரிச்சு பேசப்பட்டது அப்படின்லாம் அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாலும் உண்மை என்ன அப்படின்னா இந்த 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 கெஸ்ட் ஹவுஸ் விலைக்கு கிடைக்குமான்னு கேட்டது தான் உண்மை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ட்ரால் ஆகும்போது இது வந்து vignesh shivan செய்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா nayantharaவை அஃபெக்ட் பண்ணுது. ஸோ nayanthara என்ன பாதிக்கப்படுறாங்க. இப்போ nayantharaவை பொறுத்த வரைக்கும் விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து இதே மாதிரி ட்ராலில் சிக்கினாங்களா இல்லையம்மா, இப்போ dhanush போட்டுக்காரில் வழக்கு, அதில் மாதிரி ஏதாவது வழக்கில் சிக்கினாங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. இப்போ விக்னேஷ் சிவனை திருமணம் பண்ணதுக்கப்புறம் பலவிதமான சர்ச்சைகளுக்குள்ள nayantharaவும் சிக்கிறாங்க இல்லையா, உண்மைதானே?
ஆ.
அப்படி இருக்கும்போது அதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா vignesh shivan தான். vignesh shivan வந்து அதாவது வந்து nayantharaவை பெரிய லெவலில் வந்து ப்ரொமோட் பண்ணணுங்கிறதுக்காண்டி பண்ணுற வேலைகள் எல்லாமே கச்சாமச்சான்னு முடிஞ்சு போகுது. ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் கேட்டீங்கல்ல, பழனி கோயிலுக்கு வந்து ரெண்டு பேரும் போயிருக்காங்க அப்படின்னு.
ம்.
அதான் ஆமாம், பழனி கோயிலுக்கு வந்து nayanthara, vignesh shivan, உயிர் உலக்கு, அவங்களுடைய ரெண்டு குழந்தையோட பேர்.
குழந்தைங்களையும் கூட்டிட்டு போகும்போது.
ஓகேவா? அவங்க கூடவே ஒரு சாமியார் போயிருக்கார், கவனிச்சிங்களா?
எல்லா இடத்துலயுமே
சாமியார்னு சொல்ல முடியாது, ஒரு ஜோசியக்காரன்னு சொல்கிறாங்க. கவனிச்சிங்களா?
ஆமா சார், அது இப்போ ரொம்ப பரவலா பேசப்படுது.
பரவலாக பேசப்படுது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அந்த அந்த ஜோசியக்காரர் என்னென்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் வந்து nayanthara வந்து அவங்களோட ரொட்டீன்ஸே பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு டேட்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னா அந்த ஜோசியக்காரர் தான் கேட்குறாங்க. இந்த படத்தில் ஷூட்டிங்கில் இன்னைக்கு போய் நடிக்கலாமா அப்படின்னா அந்த ஜோசியக்காரர் தான் கேட்குறாங்க. ஒரு வீடு வாங்கலாமா அப்படின்னா அந்த ஜோசியக்காரர் தான் கேட்குறாங்க. ஒரு கார் வாங்கலாமா அப்படின்னா ஜோசியக்காரர் தான் கேட்குறாங்க. எல்லாமே ஜோசியக்காரரை டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் ஜோசியக்கார்ட்டெல்லாம் போனதில்லை. பட் ஆனால் வந்து பரவலாக பல பேர் பார்த்தீங்கன்னா ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் வந்து நம்புகிறாங்க. சாமியாரை கூட சில நேரங்களில் பல பேர் நம்புகிறாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சாமியார்கள்லாம் பாருங்கள், அதாவது வந்து ஆரம்பத்தில் குடிசை வீட்டில் இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி அரண்மனையோட பெரிய மாளிகையில் இருக்கிற அளவுக்கு வந்து பல்லாயிரம் கோடி சொத்துக்களோடு இருக்காங்க. நமக்கு தெரியும், பேர் வேண்டாம். எத்தனையோ இடங்கள்ல நம்ம சாமியார்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி சாமியார்கள்ன்ற வேஷத்தில் இருக்கிறவங்க அப்படி கூட நம்ம சொல்லலாம்.
சாமியார்களை சொல்றீங்க.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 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 நம்பிக்கை, அவங்க ஏதாவது சொன்னது ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பளிச்சிருக்கும், உண்மையாக இருக்கும். அதை அந்த காலகட்டத்தோடு விட்டுறணும். தொடர்ந்து எல்லா விஷயங்களுக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாதகக்காரன், ஜோசியக்காரன் இவங்களை கேட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுடைய வந்து வாழ்க்கையை வந்து கெடுத்து விட்டுரும். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ ஒரு உண்மையை சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து இப்போ கொரோனான்னு ஒன்று வந்துச்சு. அந்த கொரோனா வந்த வருஷத்தில் அதை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா ஜோசியம் பார்க்குறவங்களும் பார்த்தீங்கன்னா சேனலில் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வருடம் வந்து எல்லாருக்கும் அமோகமாக இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் கடைசியில் நடந்தது என்ன? கொரோனா வந்து டோட்டலாகவே லாக்டவுன் போட்டு யாருமே வீட்டை விட்டு வெளியில் வர முடியல. இப்படி மீடியாவில் பேசின ஜோசிக்காரங்கெல்லாம் அவங்களே வந்து வீட்டை விட்டு வெளியில் வர முடியல, அவங்களே லாக்டவுனுக்குள்ளே மாட்டிட்டாங்க.
வர முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னா பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்கிறது, மூட நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை வந்து மக்கள் வந்து இவங்களை நம்புறதுனால அவங்களுடைய பொழப்பு ஓடிட்டு இருக்கு. இந்த இடத்துல இது தவறான கருத்தாக வந்து போர்ட்ரேட் பண்ணப்படும். இது வந்து என்னுடைய கருத்து, ஓகேவா?
சரி.
எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிற கருத்தை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி வந்து nayanthara வந்து இப்போ இன்னைக்கு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க, லேடி சூப்பர் ஸ்டார், அவங்க தான் சொல்லிக்கிறாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது
இல்ல, இனிமே லேடி சூப்பர் ஸ்டார்னு அட்ரஸ் பண்ணாதீங்கன்றதையும் அவங்க வந்து
எல்லாரும் தான் சொல்கிறாங்க. கமலஹாசன் தான் கூட சொன்னார், என்னை உலக நாயகன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னார். இப்போ வந்து இந்த தக் லைஃப்பில் வந்து விண்வெளி நாயகன் போடுறாங்க, அதை வேணான்னு சொல்ல வேண்டியதுதானே? டைட்டிலில் வருதா இல்லையா விண்வெளி நாயகன்? அப்போ கமலஹாசன் கூப்பிட்டு மணிரத்னத்தை வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் கமலஹாசன் தானே அதனோட ப்ரொடியூசர், அவர் வேணான்னு சொல்ல வேண்டியதானே? விண்வெளி நாயகான்னு ஒரு பாட்டு வச்சிருக்காங்கல்ல, வச்சிருக்காங்களா இல்லையா? விண்வெளி நாயகா அப்படின்னு ஒரு பாட்டு வச்சிருக்காங்கல்ல, அந்த பாட்டை எதுக்கு வச்சிருக்காங்க? அந்த பாட்டில் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? அந்த பாட்டு வரிகளை மாற்றுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்லலை?
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் எனக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணான்னு சொல்லுவார். கமலஹாசன் வந்து எனக்கு இந்த உலக நாயகன் வேணாரு. இவர் வந்து உலக நாயகன் வேணாங்கிறாரு. உலக நாயகனுக்கு அடுத்து விண்வெளி நாயகன் கொடுக்குறாங்க. அப்போ என்ன நம்ம எடுத்துக்கிறது? கமலஹாசன் ஒரு மூத்த நடிகர் தானே, அவர் வேணான்னு சொன்னார் தானே. அப்போ அந்த விண்வெளி நாயகன்ற பட்டம் எதுக்கு அவருக்கு? அப்போ வேணான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அந்த படத்தில் தக் லைஃப்ல ஏன் சொல்லலை? நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல, நீங்கள் ஏன் சொல்லலை? அது அப்படிதான்மா, லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லாதீங்கன்னா சொல்லுங்கன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லாதீங்க, அட லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லாதீங்க அப்படின்னா லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லுங்க, லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லுங்க. ஒரு விஷயத்தை வந்து அதாவது நான் வேணாங்கிறேன் ஆனாலும் என்னை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு, நான் வேணாங்கிறேன், நான் லேடி சூப்பர் ஸ்டார்னு வேணான்னு சொல்கிறேன், ஆனாலும் என்னை lady super star lady super ஸ்டார்னு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. அதுக்கு இதெல்லாம் ஒரு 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 எப்படி சொல்றது, இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி.
என்ன ஒரு சண்டை பிரச்சனை அப்படி இருந்தாலும் இப்போ இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாமே இந்த மீடியால கொண்டு வந்து ஃபோக்கஸ் பண்றது அப்படின்றது ரொம்ப ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயமாயிடுச்சா சார்?
ஆமாம்மா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுடைய பர்சனல் லைஃப் செலிபிரிட்டி இந்த இடத்துல சில விஷயங்களை பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னா, செலிபிரிட்டி அதாவது சினிமா செலிபிரிட்டியோ இல்லை வேற பிரபலமோ இல்லை அரசியல் பிரபலமோ யாராகட்டும், அவங்களுக்கான ப்ரைவேசின்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ரைவேசியை வந்து மக்களும் கொடுக்கறதுக்கு தவறுறாங்க, ஒரு பாயிண்ட்டு, ஓகேவா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ப்ரைவேசியை எதுக்கு நீங்கள் பொது வெளியில் கொண்டு வரீங்க, எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க?
ம். ம்.
நீங்கள் தானே எல்லாத்தையுமே பொது வெளியில் கொண்டு வரீங்க. பொது வெளியில் கொண்டு வர்றதுனால தானே அது வந்து மக்களுக்கு பேச்சாக மாறுது. இப்போ nayanthara வந்து ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஸ்டோரி போட கண்டு ஒரு ஸ்டேட்டஸ் போட சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க. அவங்க அது போடலைன்னா என்ன ஆகும்? ஏதோ ஒரு சின்ன மனசு வருத்தம் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அப்படின்னா அது அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கணும். இப்போ சொசைட்டியில் புருஷன் பொண்டாட்டியே கிடையாதா? யாருமே தம்பதிகளே கிடையாதா? வீட்டில் மற்ற வீட்ல எல்லாம் சண்டையே கிடையாதா? பிரச்சனையே கிடையாதா? அடிதடியே கிடையாதா? எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குமா? இருக்கிறது வந்து அவங்க அன்னைக்கே சண்டை போட்டுப்பாங்க, அவங்க அன்னைக்கே கோவத்தை காமிச்சுப்பாங்க, திருப்பி அதே ஒரு 4 செவத்துக்குள்ளே அதை முடிச்சுப்பாங்க. நீங்கள் 4 செவரை விட்டு வெளியில வந்து சில விஷயங்களை வந்து சமுதாயத்துக்குள்ள, அதாவது பப்ளிக்காக கொண்டு வரும்போது அது வந்து பேச்சு பொருளாக மாறதானமா செய்யும்.
Exactly sir.
மாறுறது இயல்பு தானமா. இப்போ ஸ்ரீகாந்தே இருக்காரு, அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினது வந்து தவறு அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஏற்றுக்கிற ஒரு விஷயம்தான். ஒரு இயக்குனர் பேரரசு தான், அவர் என்ன சொல்றாரு, சினிமாக்காரர்களை மட்டும் ஏன் வந்து நீங்க வந்து இது விஷயத்துல வந்து ஃபோக்கஸ் பண்றீங்க?
ஃபோக்கஸ் பண்றீங்க. ஆமா சார்.
சினிமாக்காரர்கள் அவர் என்ன தீவிரவாதியா? அந்த அளவுக்கு அவரை கைது பண்ணி டோட்டலாக கேமரா முன்னாடி நிறுத்தி ஒரு மீடியா முன்னாடி நிறுத்தி அவரை நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் காட்டுறீங்க, போர்ட்ரேட் பண்ணுறீங்க, பெரிய லெவலில் இந்த இஷ்யூவை பெருசாக பண்ணுறீங்க, அந்த போதைப் பொருள் வித்தவனை வந்து நீங்கள் காட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு சார்.
நான் சொல்கிறேன், போதைப் பொருள் வித்தவன் யாருன்னே தெரியாது. பிரசாத்னு ஒருத்தன் தான். பிரசாத்னு ஒருத்தனுடைய முகம் உங்களுக்கு தெரியுமா? அஜய் வாண்டியார்னு ஒருத்தர் இருக்கார், அவரோட முகம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை பிரதீப்னு ஒருத்தர் இருக்கார், அவரோட முகம் உங்களுக்கு தெரியுமா? ஆனால் இங்கே ஸ்ரீகாந்த்ங்கிறவர் ஒரு பிரபல நடிகர், ஓகேவா? சினிமா துறையில் இருக்காரு. சினிமாங்கிறது ஒரு மாஸ் மீடியா. அந்த மாஸ் மீடியாவில் இருக்கிற ஒரு பிரபல நடிகர், அவருக்கு ஒரு சமுதாய பொறுப்பு இருக்கணும், தவறு செய்யக்கூடாதுங்கிற உணர்வு இருக்கணும். நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. அதாவது சூப்பர் ஸ்டார்ஸா இருக்கிற பல பேர், நான் வந்து ரஜினிகாந்தை குறிப்பிடல, பல உச்ச நட்சத்திரங்களை சொல்றேன்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு இருக்கணும். அது என்ன அப்படின்னா, அவங்கள பார்த்து ரசிகர்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க. அவங்க ஒரு காஸ்டியூம் போட்டாங்கன்னா நானும் அதை போடணும்னு நினைக்கிறான். அவன் ஒரு சிகரெட் குடிச்சாங்கன்னா நானும் அதை குடிக்கணும்னு நினைக்கிறான். அவன் ஒரு பீர் பாட்டிலோட வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருந்தால் நானும் குடிக்கணும்னு நினைக்கிறான். அப்படி இருக்கும்போது ஒரு சமுதாய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கும்போது அந்த சமுதாய பொறுப்போட நடந்துக்கணும். இப்போ ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பிரபல நடிகராக இருக்காரு. அவர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தினாரு. அது வந்து தப்புங்கிறது இப்போ நிச்சயமாக அவர் உணர்ந்திருப்பாரு. ஆனால் அந்த மீடியா வெளிச்சம் ஒரு பிரபல நடிகரை கைது பண்ணும்போது வரத்தான் செய்யும். எப்படி வராமல் இருக்கும்? ஒரு குப்பனையும் சுப்பனையும் கைது பண்ணீங்கன்னா யாருக்குமே தெரியாது. அது அன்னைக்கு மட்டும் பேச்சு பொருளாக இருந்துட்டு யாரோ ஒரு போதைப் பொருள் வித்தாங்களாமா நுங்கம்பாக்கத்தில், அவனை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சும்மா ஒரு நியூஸை பார்த்துட்டு அப்படி கடந்து போயிடுவாங்க. ஸ்ரீகாந்தை கைது பண்ணால் என்ன ஆகும்? மீடியா அங்கே போய் நிற்க தான் செய்யும். மீடியாவோட வேலை தானே. மீடியாவோட வேலை என்ன? நான் கேட்குறேன், மீடியாவோட வேலை என்ன? ஒரு செய்தியை மக்களுக்கு கொடுக்கறதா மீடியாவோட வேலை. ஸோ இன்னைக்கு வந்து மீடியாங்கிறது வந்து எப்படி சொல்றது, சேட்டலைட்டாக மாறி போச்சு. இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது, யூடியூப் மாதிரியான தளங்களில் வந்து இன்னைக்கு வந்து எல்லா அன்னைக்கு செய்தித்தாளில் வந்த நியூஸு இன்னைக்கு வந்து வீடியோவாக வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவங்க கேமரா தூக்கிட்டு போதானே செய்வாங்க. இங்கே நீங்கள் ஏன் நீங்கள் வந்து தப்பாக சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு யாரோ ஒரு பொன்னுச்சாமின்னு ஒருத்தர் வந்து நுங்கம்பாக்கத்தில் ட்ரக்ஸ் வித்தாருன்னா அவரை தேடி தேடி எப்படி கேமரா தூக்கிட்டு போவாங்க? ஒரு ஸ்ரீகாந்துங்கிற பிரபல நடிகர் வித்தாருன்னா போக தான் செய்வாங்க. அவரை கைது பண்ணும்போது அது பரபரப்பாக தான் ஆகும். அது பிரச்சனையாக தான் மாறும். அது பேச்சு பொருளாக தான் பேசுவாங்க. 15 நாளைக்கு பேச தான் செய்வாங்க. அதை எப்படி நம்ம வந்து எப்படி சொல்றது சரின்னு சொல்ல முடியும்?
சார், இப்போ இந்த nayanthara விஷயமே எடுத்துப்போமே அகைன். இப்போ ஆல்ரெடி அவங்க மேலே எவ்வளோ சர்ச்சைகள் இருக்கும்போது திருப்பியும் netfix ஆகட்டும் சரி, இல்லை dhanush அவர்கள் போட்ட அந்த நஷ்ட ஈடாகட்டும் சரி, அதெல்லாம் கூட இப்போ லைனில் எப்போ வேணாலும் அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கலாம், எப்போ வேணாலும் அவங்க வந்து இந்த பெனால்ட்டி பே பண்ணலான்ற மாதிரி இருக்கே சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நிச்சயமா கூடிய சீக்கிரம் வந்து அதுக்கான தீர்ப்பு வந்துடும். அந்த தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னா, அது வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. நான் தயாரிப்பாளராக இருக்கிறதுனால சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதுனால என்னுடைய அனுபவத்தில் உள்ள ஒரு விஷயத்த சொல்கிறேன். நானும் ரவுடி தாங்கிற ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளர் dhanush தான். அந்த காப்பி ரைட்ஸ் வந்து dhanush தான் இருக்குது. அந்த காப்பி ரைட்ஸில் உள்ள கிளிப்பிங்ஸை வந்து nayanthara வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு dhanush ட கேட்குறாங்க. dhanush வந்து கொடுக்க மறுக்கிறாரு. அது காரணம் எதுவாக வேணா இருக்கலாம்.
ஓகே.
மறுத்ததுக்கப்புறம் nayanthara வந்து நான் பயன்படுத்துவேன்னு 3 செகண்டோ 8 செகண்டோ 10 செகண்டோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இம்மெட்டீரியல். அவங்க பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தும் போது dhanush வந்து வழக்கா தொடுத்திருக்காரு. 10 கோடி ரூபா கிளைம்ஸ் கேட்டிருக்காரு. நிச்சயமா இந்த வழக்கு 100% dhanush க்கு சாதகமாக தான் அமையும். nayanthara வந்து இந்த பணத்தை கொடுக்க வேண்டி 3 செகண்ட் video வா இருந்தாலும் இங்க பாருங்கம்மா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேம்மா, இங்க பாருங்கம்மா, ஏதாவது வந்து இன்னொரு தோட்டத்தில் நீங்கள் போய் ஒரு மாங்காய் அடித்து சாப்பிட்டாலும் அது திருட்டு மாங்காய் தான்.
3 செகண்ட் வீடியோக்கா சார்? ஆனால் நான் படத்துல இருக்கிற வீடியோஸை போடலன்னு சொல்லியிருக்காங்க.
புரியுதா உங்களுக்கு? அதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. புரியுதா உங்களுக்கு?
கரெக்டா சார்?
அது 3 செகண்டா 4 செகண்டா இல்லை, உங்களுடைய பொருள் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
இல்லை சார், அவங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
என்ன
படத்துலேருந்து நான் எடுத்து கிளிப்பிங்ஸ் போடல, ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு கிளிப்பிங்ஸ் போட்டேன்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்கல்ல சார். அது கூட ஜஸ்டிஃபை பண்ண முடியாதா சார்?
எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு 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 ஆர்டிஸ்ட்டு அந்த படத்துக்காண்டி ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. என்னென்னா, இந்த படத்தில் நான் இந்த காஸ்டியூமில் நடிப்பேன், இந்த மேக்கப்பில் நடிப்பேன், இந்த மாதிரியான தோடு கீடு இதெல்லாம் நான் இதெல்லாம் போட்டு ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுப்பேன், இந்த செருப்பு போட்டுப்பேன், இந்த வாட்ச் கட்டிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படின்னா இது வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வந்து அந்த இடத்துல நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் அந்த கதாபாத்திரமாக நடிக்கிறீங்க.
ஓகே.
நீங்கள் அந்த கதாபாத்திரமாக நடிக்கும்போது யாரோ உங்களை ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க உங்களை பார்க்கறதுக்கு, அப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ கொடுக்கணுன்னா கூட you have to take the permission of the director or the producer. Without taking the permission of the director or producer நீங்கள் அந்த காஸ்டியூமோட அந்த கதாபாத்திரத்தோட நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ தானே அப்படின்னு கொடுக்கறது தப்பு.
okay.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு நடித்த படத்தில் <clears throat> அந்த காஸ்டியூமோட நீங்கள் வந்து உங்களுடைய கணவர் அந்த காதல் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த படத்தில் தான் ஏற்படுது, ஸ்டார்ட் ஆச்சு.
ஸ்டார்ட் ஆச்சு.
ஸோ அது வந்து நீங்கள் பல விஷயங்கள் காதலான விஷயங்களுக்காண்டி நீங்கள் சில வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்கலாம், எடுத்திருப்பீங்க, எடுத்திருக்கலாம். அது எடுத்தது தான் பயன்படுத்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து நீங்கள் ப்ரைவேட்டாக வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்ன்ற ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் அதை வியாபாரம் பண்ணுறீங்க. முக்கியமாக இங்கே என்னென்னா கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் உள்ளே வருது.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு பொருளை இன்னொருத்தன் பொருளை நல்லா கேட்டுங்க, நானும் ரவுடிதான்ற பொருள் வந்து சொந்தக்காரர் வந்து dhanush, அதில் உள்ள 3 செகண்டு, 3 செகண்டாக இருந்தானா 7 செகண்டாக இருந்தானா நான் சொன்ன மாதிரி அந்த பொருளை நீங்கள் வந்து வேறு ஒருத்தருக்கு கொடுத்து கோடிகளில் பணம் வாங்குறீங்க. அப்போ பணம் வாங்கும்போது பிஸ்னஸாக மாறுது, கமர்ஷியலாக மாறுது. ஸோ நீங்கள் பே பண்ணி தானே ஆகணும். நீங்கள் அதை எடுத்ததை உங்கள் வீட்டில் ஒரு செல்ஃபோன்லேயோ இல்லை உங்கள் டிவியில் பார்த்துட்டு நீங்களும் விக்னேஷ் சிவனும் பார்த்து சந்தோஷப்பட்டு சிரித்து ஹாப்பியாக இருந்தீங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. dhanush வந்து கிளைம் பண்ண போகிறாரா? உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் டிவியில் பார்க்கலாம், கொடு 10 கோடின்னு கேட்க போகிறாரா? கிடையாது. நீங்கள் வந்து விற்கிறீங்களே, ஒரு பொருளை வியாபாரம் பண்ணுறீங்களே, இன்னொருத்தனோட பொருளை எடுத்ததும் இல்லாமல் அந்த பொருளை விலைக்கு கொடுத்து வியாபாரம் பண்ணி காசு வாங்குறீங்களே, அது எப்படி சரியாக வரும்?
இப்ப netfix மேலயும் ஏதாவது கேசஸ் விழுமா சார்?
நிச்சயமா netfix மேலே கேசஸ் உழுவ தான் செய்யும். netfix மேலே என்ன மாதிரியான கேஸ் உழுவுனா இந்த மாதிரியான கண்டென்ட்டை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க, நீங்கள் விளக்கம் கொடுங்கன்னு கேட்பாங்க. அவங்களுமே கோர்ட்டுக்கு போய் விளக்கம் கொடுக்கணும். இது வந்து எப்படின்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. தப்பு தப்பு தான், எப்படி எந்த வடிவத்தில் நீங்கள் செஞ்சீங்கனாலும் தப்பு தப்பு தான். இப்படி இருக்கும்போது அதாவது வந்து ஆல்ரெடி dhanush மேட்டர் வந்து பெரிய லெவலில் இன்னைக்கு பேசப்படுது. இப்படி இருக்கும்போது சந்திரமுகியோட கிளிப்பிங்ஸ் வேற அதில் பயன்படுத்தியிருக்காங்க. நான் பார்க்கல அதை, புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அதை பயன்படுத்திருக்காங்க போல. அப்போ சந்திரமுகியினுடைய உரிமையாவது ஒரு கரெக்டாக வாங்கியிருக்கணும்ல, அந்த தயாரிப்பாளர்கிட்ட வாங்கவே இல்லையே. அதை அந்த தயாரிப்பாளர்கிட்ட வாங்கியிருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சிவாஜி ஃபிலிம்ஸ் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், ஆனால் அதை வந்து தயாரிப்பாளர் வேற ஒருத்தருக்கு வித்துடுறாரு, ஏபி இன்டர்நேஷ்னல் ஒருத்தர் வித்துடுறாரு.
ஆ.
ஸோ வாங்கினவர் தான் இனிமே அந்த படத்தினுடைய சொந்தக்காரர், காப்பிரைட்ஸ் ஹோல்டர். அப்படி இருக்கும்போது சிவாஜி ஃபிலிம்ஸ் ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கே உரிமை இல்லை. இது வந்து சும்மா நாங்கா வயசா ஒரு லெட்டரை வாங்கி வச்சிருக்காங்களே தவிர, இதுவும் nayanthara க்கு தெரியும். அதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் சிவாஜி ஃபிலிம்ஸில் வாங்கிட்டோம் அப்படின்னு, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவங்களுக்கு சிவாஜி ஃபிலிம்ஸ்க்கே அந்த உரிமை இல்லை. சிவாஜி ஃபிலிம்ஸ் வித்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏபி இன்டர்நேஷ்னல் கிட்ட தான் இவங்க வாங்கியிருக்கணும். ஏபி இன்டர்நேஷ்னல் இவங்க வாங்கலை.
சார், இப்போ நீங்க சொல்றத பார்த்தா dhanush அவர்களுக்கு, இந்த ஏபி இவங்களுக்கு, netflix அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இப்போ எத்தனை பேருக்கு சார் இப்போ இவங்க வந்து பைசா திருப்பியும் கொடுக்குற மாதிரி இருக்கும் nayanthara அவங்க?
தெரியலம்மா, பூதம் இப்போ தான் கிளம்பியிருக்கு. அது என்னென்ன அட்டகாசம் பண்ண போது, எத்தனை பேர் கியூவில் வந்து நிற்க போகிறாங்க, எத்தனை பேர் காசு கேட்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. பல பேர் வந்து காசு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய படைப்புகளை வந்து அவங்களுடைய உரிய உரிமையை வந்து காப்பி ரைட்ஸ் கேட்காம வாங்கி அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. அந்த கண்டென்ட்டுக்குள்ளே வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களும் வந்து நிச்சயமாக இவங்க கேட்குறாங்களே, நீங்கள் என்ன இப்போ இது ஒரு சைக்காலஜி என்னென்னா, dhanush கேட்டார் 10 கோடி, நம்ம சும்மா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஏபி இன்டர்நேஷ்னல் பாருங்கள், ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இப்போ அவனும் கேட்குறான். இப்போ இவனை பார்த்து இவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்க, ஏன் நம்ம கேட்கக்கூடாது? டெம்ட் ஆகுமா இல்லையா? அப்படி இன்னும் 4 பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வாங்கின காசை விட ஜாஸ்தி nayanthara வந்து நஷ்டீடாக கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வித்துட்டாலுமே இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கல்ல மாட்டிக்கிட்ட மாதிரி தானே சார் இருக்கு இந்த விஷயம்.
ஏம்மா நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், சிக்கலில் மாட்டிக்காமல் என்னம்மா பண்ண முடியும்? நான் கேட்குறேன், நெட்ஃப்ளிக்ஸ்க்கு அவங்க வித்த பொருள் வந்து வேற ஒருத்தவங்களோட பொருள்மா, திருட்டு பொருள். அதை எப்படி நீங்கள் விற்பீங்க? நீங்கள் வித்துட்டு அது வந்து நியாயப்படுத்துவீங்க, எப்படி நியாயப்படுத்துவீங்க?
இந்த மாதிரியான ஒரு மேரேஜ் முதல்ல வாங்கினது ஏன் வாங்கினோம்னு இப்போ netflix நிறுவனம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க இல்ல சார்?
கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது வந்து நயன்தாராவோட மேரேஜ், அதாவது வந்து அந்த ஃபேரி டெய்ல் ஆவணப்படத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையுமே கமர்ஷியலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் கேட்குறேன், அதுக்கு வந்து டேரக்டர் கௌதம் வாசுதேவன் மேனன் அவர் ஷார்ட்கட் சொன்னோன்னே ஒரு தாலி கட்டுவாங்களா? எனக்கு தெரில. அந்த படத்துக்கு, அந்த ஆவணப்படத்துக்கு டேரக்டர் யாருன்னு தெரியும்ல, கௌதம் வாசுதேவன் மேனன். அவர் வந்து தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னே தாலி கட்டுவார் vignesh shivan எடுத்து nayanthara கழுத்தில். எனக்கு தெரிலம்மா, அதுக்கெல்லாம் டேரக்டர்லாம் போட்டு, எடிட்டர்லாம் போட்டு, கேமராமேன்லாம் போட்டு, லைட்டு யூனிட்லாம் கொண்டு போய் இறக்கி அதை எடுத்திருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து குத்துதே குடையுதேன்னா நம்ம என்ன பண்ணுறது?